திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பகல்பத்து விழா கோலாகலமாக தொடங்கியது. இதையொட்டி ஆண்டாளின் பார்வை படும்படியாக பரப்பப்பட்ட பச்சை காய்கறிகளை பக்தர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அள்ளிச் சென்றனர். கொடைக்கானலில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்ட காவல்துறையினர் மகிழுந்து ஒன்றில் மெத்தடைன் போதைப் பொருளை பதுக்கியிருந்த நான்கு சுற்றுலாப் பயணிகளை கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மகிழுந்தும் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே மாராப்பட்டு பகுதியில் பாலாற்றில் மருந்து கழிவுகளை மர்ம நபர்கள் அத்துமீறி கொட்டி சென்றுள்ளதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தோல் தொழிற்சாலை கழிவு நீருடன் தற்போது மருத்துவ கழிவுகளும் கொட்டப்படுவதால் பாலாறு சீரழிவதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மருந்து வேஸ்ட் மருந்து சிரஞ்சு இதெல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி ரொம்ப மாசுபட்டிருக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. தகுந்த நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும்.
பொங்கல் திருநாளை ஒட்டி மேட்டுப்பாளையம் உதகை இடையே வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மலை தொடர்வண்டி இயக்கப்பட உள்ளதாக சேலம் தொடர்வண்டி கோட்டம் அறிவித்துள்ளது. தொலைபேசி செயலி மூலம் முதலீடு செய்தால் அதிக லாபம் ஈட்டலாம் என ஆசை வார்த்தை கூறி பொள்ளாச்சியில் பொதுமக்களிடம் இருந்து லட்சக்கணக்கில் பண மோசடி செய்த புகாரில் எட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதுபோன்ற மோசடி நபர்களை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருத்தணியில் அடுத்தடுத்து ஐந்து வீடுகளின் பூட்டை உடைத்து நாற்பத்தி ஒரு பவுன் நகைகள் மற்றும் அறுபதாயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் துணிகரமாக கொள்ளையடித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் திமுக அரசுக்கு எதிராக முகநூல் பக்கத்தில் அவதூறாக பதிவிட்டதாக வேலூர் கிராமிய காவல் நிலைய முதல்நிலை காவலர் அன்பரசன் என்பவரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன் ஆணையிட்டுள்ளார்.